படம் நல்லா இருக்குது.
என்ன படம் பார்த்தீங்க?
படம் DNA நல்லா இருக்கு. ஓகே,
நல்லா இருக்கு. எப்படி அதர்வா எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா நடிச்சிருக்காப்புல.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
படத்தில் சைல்டு திருடுறது, அதை வச்சு பேஸ் ஆகி மூவ் பண்ணி போது படம் நல்லா இருக்கு. ஓகே,
நிறைய படங்கள் இப்போ வந்திருக்கும் இந்த மாதிரி சைடு திருடுற மாதிரி. இந்த படத்துல நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆனால் இந்த படம் நல்லா பண்ணியிருக்காங்க.
அதர்வாவோட படம் பல படம் பார்த்துருப்பீங்க. இந்த படம் எப்படி இருக்கு?
இது நல்லா சூப்பராக இருக்குது.
நல்லா சூப்பராக இருக்கு. அந்த பொண்ணு எப்படி நடிச்சிருக்காங்க? ஹீரோயின் Family story.
ஃபேமிலி ஸ்டோரி பார்க்கலாம் எல்லாருமே.
அந்த பொண்ணு எப்படி நடிச்சாங்க? ஹீரோயின் ஒரு ஆயா கேரக்டர் ஒன்று வரும்ண்ணே.
ஹீரோயின் நல்லா நடிச்சு. திருட, ஆமாம், அவங்க தான் அதை இது பண்ணுறாங்க. அதான் அது மூலியமாக நிறைய பேர் போகிறாங்க.
தம்பி என்ன படம் பார்த்தீங்க?
வணக்கண்ணா. படம் DNA பார்த்தேன்.
எப்படி இருக்கு?
DNA ரிவ்யூ பொறுத்த வரைக்குமே கேரக்டர் வைஸாக அவர் பார்ட் 1 பார்ட் 2 எடுக்காமல் அவர் அதர்வா பொறுத்த வரைக்கும் அவர் கேரக்டர் பார்ட் 1 மட்டும் எடுத்துகிட்டு எல்லா படத்துலையும் பார்ட் 1 பார்ட் 1 எடுத்தாலுமே நல்லாயிருக்கும். இமைக்கா நொடிகள் தான் நான் ரொம்ப அதர்வா ஃபேன், ரொம்ப பிடிச்சது அதர்வா ஃபேனான ஒரு ரீசன் அந்த இமைக்கா நொடிகளில் விளம்பர இடைவேளை சாங்கு. அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த மூவியில் ஒரு புது லுக்கு கொடுத்தது. ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் லுக்கில் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னா, அந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துட்டு அந்த குழந்தைய சேஞ்ச் பண்ணிவிட்டு அது யார் யார் அந்த நெட்ஒர்க் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒரு சில விஷயத்தில் எப்படி நம்ம அதை மூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு திங்கிங் நம்மளுக்கே கொஞ்சம் எப்படிலாம் திங்க் பண்ணலாம் ஒரு மனுஷன் அப்படின்ற அளவுக்கு திங்க் பண்ணி போலீஸ்காரனை ஒருத்தரை கூட வச்சுட்டு அந்த அவரே ஒரு போலீஸ்கார லுக்கில் அந்த 100 படத்தில் பண்ணுற மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணுது. படம் நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் மேலே நல்லா விறுவிறுப்பாக போகுது, பார்க்கலாம். ஒரு வாட்டி வாட்சபிள்னா சொல்ல முடியாது, ஃபேமிலியோட வந்து தாராளமாக பார்க்கலாம். 18+ கண்டென்ட்லாம் கிடையாது. ஐட்டம் சாங் கூட கவரப்பாக தான் எடுத்திருக்காங்க. அதனால் பெஸ்ட்டாக இருக்குது. அந்த 18+ எந்த ஒரு இதுவே இல்லை, தாராளமாக வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம்.
அதர்வாவுக்கு இந்த படம் கம்பேக் கொடுக்குமா?
கம்பேக் இல்லை, அவர் எல்லா படமே பார்ட் 1 பார்ட் 2 எடுக்காம பார்ட் 1 மட்டும் எடுத்தாலே போதும், அவருக்கு அந்த படம் எல்லாமே பெரிய கம்பேக் தான்.
இந்த படத்தில் அதர்வாவோட ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பேர் இருக்கு.
ஹீரோயின் பொறுத்த வரைக்கும் மெத்தட் ஆக்டிங் தான். இதில் ஃபுல்லாகவே மெத்தட் ஆக்டிங், எல்லாருமே கிளியர் பண்ணுறது எல்லாமே மெத்தட் ஆக்டிங் தான். மெத்தட் ஆக்டிங் சொல்லிக்கவே முடியாது. ஹீரோயின் நம்ம அதர்வாவோட அவங்க தான் கொஞ்சம் நல்லா சூப்பராக மெத்தட் ஆக்டிங் பண்ணுறாங்க. ஒரு புதுமுகம்ன்ற மாதிரி இல்லாமையும் அவங்க ஒரு சில ஷார்ட் ஃபிலிம் வெப் சீரிஸ் சைடில் பண்ணாலுமே இது இந்த ஒரு மூவி அவங்களுக்கு ஒரு பேஸ் கொடுக்கும்.
ஒரு பாட்டி கேரக்டர் ஒன்று வரும். கேரக்டர்
ஆமாம், அவங்க வந்து லாஸ்ட் சீனில் தான் ஒரு காமெடி கொஞ்சம் பண்ணுவாங்க. அந்த சீனில் வந்து அந்த ரிவீல் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சது மூர்த்தியை தான், மூர்த்தியை தெரிஞ்சது இவனுக்கு, அவர்கிட்ட போயிட்டு மூர்த்தியை கேட்டால் சேகருன்னுவாங்க. அந்த டைமில் தான் அந்த பாட்டி ஒரு காமெடி பண்ணோம். அந்த பாட்டி சீனும் அந்த ஒரு 5 மினிட்ஸ் 8 மினிட்ஸ் அந்த போலீஸ்காரன் விசாரிக்கும் போது அந்த ஒரு சீன் ஓகே அப்படின்னு. எனக்கு பிடிச்ச வரைக்கும் ஹீரோயின் கேரக்டரும் ஹீரோ கேரக்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதர்வாவோ ஹீரோயின் தான் எனக்கு.
மொத்தத்தில் படம் எப்படி இருக்கு?
படம் வந்து பார்க்கலாம். ஸ்டார் ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 10க்கு 9.5 கொடுக்கலாம். அவர் பார்ட் 2 எடுக்காம வந்தால் 10க்கு 10 கொடுக்கலாம்.
பார்ட் 2 வர மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
பார்ட் 2 வரா மாதிரி தெரியல. இந்த இடத்துலயும் ஒரு பேக்கப் ஸ்டோரி எதுவும் வைக்கல, அதனால ஃபுல்லாக ரிவீல் பண்ணது தான். இது வந்து பேக்கப் வச்ச மாதிரி இருந்தால் அந்த ஆஸ்திரேலியா பார்ட்டி வந்தாங்க பாருங்க, வெளிநாட்டு பார்ட்டி, அவங்க வந்து ஏதாவது பேசி மோதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
கொடுக்குறது தான் படத்துக்கான ரேட்டிங்கண்ணே.
நல்லா இருக்கு, நல்லா படம் நல்லா இருக்குங்க.
என்ன நல்லா இருக்கு சொல்லு.
படத்தில் வந்து அதர்வாவோட நடிப்பு நல்லா இருக்கு, ஹீரோயின் நடிப்பு சூப்பராக இருக்கு. படம் அருமையாக இருக்கு.
இனிமேல் குழந்தை பத்துக்க போறவங்க குழந்தைய ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
இதுதான் உண்மையான விஷயம்.
ஆமா, ஆஸ்பத்திரியில குழந்தை மாத்திடுறாங்க, அதை மாத்தாம பாத்துக்கணும். குழந்தை பத்துக்க போறவங்க ஒருத்தன் குழந்தைய பத்திரமா பார்த்துட்டு அவங்க குழந்தை எதுன்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணி கூட்டி வந்து வச்சுக்கோங்க. அதான் படத்துல நல்ல ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இத்தனை நாள் யாரும் சொன்னதில்லை. குழந்தைய பெற்றுக்கிறாங்க, குழந்தைய பெற்றுட்டு உள்ள ரூம் கூட்டி போயிடுறாங்க, வராங்க, நம்ம குழந்தை தெரிய மாட்டேது. இதில் அதை வந்து கரெக்டாக இனிமேல் பார்த்துக்கணும்னு ஒரு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இது யார் நல்லா நடிச்சிருக்கா?
அதோட நல்லா நடிச்சிருக்காரு, ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க. ஓகே, படம் சூப்பர், நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா நடிச்சிருக்காங்க.
ஓகே,
ஒரு ஆயா ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க.
அந்த பாட்டி கேரக்டர் ஓகே. அதாவது சொல்ல வராங்க, அதாவது ஆஸ்பத்திரியில் தெரியாதவங்க யாரும் வந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணாதீங்க, யாரையும் உள்ள விடாதீங்கன்னு.
கேட்டுங்க, அந்த ஆயாவோட டைலாகே நான் சொல்கிறேன் கேட்டுங்க.
ஆ ஆ ஆ
ஆயா டைலாக் என்ன சொல்லிட்டு, கோஷ ஆஸ்பத்திரி 7ஆம் நம்பர் வார்டு 2ஆம் நம்பர் பெட்டு.
ஆ
ஆயாவோட டைலாக் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆயாவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. இல்லை என்ன ஒரு பெரிய விஷயம்னா, குழந்தைங்க திருட்டு, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் பண்ணுற ஒரு முக்கியமான பெரிய தப்பை வெளியில் சொல்லாமல் இருந்தாங்க யாருமே. இந்த டேரக்டர் வந்து தைரியமாக சொல்லியிருக்காரு. அதுக்குன்னே அவரை பாராட்டலாம். சூப்பர் படம், நல்லா இருக்குது.
இன்னைக்கு பல பல படங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழந்தை திருட்டுல வந்திருக்கும்.
இது உண்மையாக நடக்கிறதுங்க, வெளியில தெரிய மாட்டுது. இதை வந்து தைரியமாக சொல்லியிருக்காங்க.
ஆ
இது கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல கவர்மெண்ட்டுக்கும் சப்போர்ட் பண்ணணும். இது வெளியில வந்து நிறைய பேர் பார்த்து நிறைய ஹாஸ்பிட்டல்காரங்களே கேஸே கூட போட்டால் போடுவாங்க. உண்மையாக நடக்க போகுது, அது முன்னாடியே தெரியுது. ஆனால் இது படம் வந்து நல்லா இருக்குது. இதை பார்த்து ஜனங்க வந்து கொஞ்சம் பயம் பயம் இதெல்லாம் எல்லாமே இருக்கும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நம்ம குழந்தை நம்ம பத்திரமா பார்த்துக்கணுன்ற எண்ணம் வரும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
செகண்ட் ஹாஃப் தாங்க நல்லா விறுவிறுப்பாக போகுது. அது இல்லாமல் சாமி சென்டிமெண்ட், நம்ம ஊரில் எல்லாமே சாமியை நம்புவோம். சாமியை போய் கோயிலில் போய் கயிறு கட்டினா குழந்தை பிறகுது நம்புவோம். அதை வந்து லாஜிக்காக கரெக்டாக சூப்பராக எடுத்துன்னு போயிருக்காங்க. படம் நல்லா இருக்கு.
அதரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
அதர்வா வந்து 100 படம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமேட்டு இந்த படத்துக்கு ஒரு கம்பேக்
ஹீரோயின் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஹீரோயின் நல்லா பண்ணி, ஹீரோ ரியாக்ஷனும் நல்லா இருக்கு, நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அவங்களோட ரெண்டு பேர் கம்பேர் பண்ண சொல்ல ஹீரோயினுக்கும் நல்ல காம்பினேஷன் ஒர்க் ஆகுது. ஒரு லூஸ்தனமான மென்டாலிட்டி எப்படி பண்ணுவாங்களோ அந்த இதை சீன் நல்லா பண்ணியிருக்காங்க.
லூசு.
இது ஃபேமிலி சென்டிமெண்ட், அதாவது ஃபேமிலியாக அதை புருஷன் முன்னாடி குழந்தை குட்டி வச்சுன்னு மறக்காம போய் பார்க்கணும். இந்த மாசமாக இருக்கவங்க இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் சேருவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் இவங்க எல்லாம் போய் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குண்ணா, நல்லா இருக்குது படம்.
ஆ
அதான் நல்லா அதர்வா நல்லா நடிச்சா, ஹீரோயினும் நல்லா நடிச்சிருக்காங்க. குழந்தைய காட்டுற சீன் நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க.
குழந்தை கடத்த நல்லா பண்ணியிருக்காங்களா? நிறைய குழந்தை கடத்த படம் பார்த்துருப்பீங்க,
ஆமாம், அதனால் இது வந்து ஒரு டிஃப்ரென்ஸாக எடுத்துக்கிறாங்க படம்.
டிஃப்ரென்ஸாக இருக்கு. படம் விறுவிறுப்பா போகுதா?
விறுவிறுப்பாக போகுது படம்.
படம் எங்கேயா வெறுப்படிக்குதா?
இல்லை போர் அடிக்கல, நல்லா.
ஒரு ஆயா ஒருத்தன் பண்ணியிருப்பாங்க, எப்படி பண்ணிருக்காங்க?
ஆமாம், அந்த ஆயா நல்லா பண்ணிக்கிறாங்கண்ணா, ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிக்கிறாங்க.
நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஹீரோயின் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஹீரோ தானே சூப்பர்.
படம் பயமா இருக்கா?
ஹீரோயின் நல்லா ஒரு த்ரில்லிங்காக இருக்குது படம்.
த்ரில்லா இருக்கா?
ஓகே.
ஆ படம் எப்படிமா இருக்கு சார்? படம் எப்படி சார் இருக்கு?
நல்லா ஃபேமிலியாக பார்க்குற படம் நல்லா இருக்கும்.
ஆ என்ன சொல்ல வராங்க படத்துல?
படம் நல்லா இருக்கு. அருமையா இருக்குங்க படம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆச்சு. நல்லா நல்லா இருக்கு. நல்ல படம், ஃபேமிலியா பார்க்கலாம் படம்.